சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. ஒரு மனைவி தன்னுடைய கணவன் தான் உலகம்னு சொல்லி அவன் ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தன்னுடைய அப்பா சொல்கிறது கேட்டு அந்த ஏழை இளைஞனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏழை இளைஞன் தன்னுடைய கம்பெனிக்கு ஒரு முக்கியமான பொறுப்பில் அமர்த்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த கணவனோட சுயரூபம் வெளிப்படுது. அதாவது மனைவியை வந்து அவன் சொத்துக்காக தான் மேரேஜ் பண்ணியிருக்கான்னு சொல்லி நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் மனைவி அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கணவன் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற பாலிசியை கடைப்பிடிக்காம யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், தனக்கு சொத்து வந்துருச்சு, இனிமே பணக்கார மனைவி தேவை கிடையாதுன்னு சொல்லி அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற இன்னொரு இளம்பெண்ணுக்கு காதல் வலை விரிக்கிறாரு அந்த கணவர். தன்னுடைய கணவன் தான் தனக்கு உலகம் என்று நம்பியிருந்த அந்த மனைவி ஒரு கட்டத்தில் தன் கணவன் தனக்கு துரோகம் இழைப்பதை பார்த்து அந்த கணவன் மீது கோபம் வந்தாலும் தன் கணவனால் ஒரு அப்பாவி இளம்பெண்ணோட ஒரு ஏழை பெண்ணோட வாழ்க்கை ஸ்பாயிலாக போகுதுன்னு நினச்சி அந்த பணக்கார மனைவி செஞ்ச செயலை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையாலுமே உங்கள் மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டு அந்த மனைவியை நீங்கள் மனதார பாராட்டுவீங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
சென்னை அம்பத்தூர் எஸ்டேட்டில் ஒரு பெரிய நிறுவனத்தில் மேனேஜராக வேலை பார்த்துட்டு வராரு 34 வயதுடைய சாந்தகுமார். பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சாந்தமாகவும் அழகாகவும் இருப்பாருங்க. 1000 பேர் வேலை பார்க்குற கம்பெனிக்கு இவர் மேனேஜராக இருந்தாலும் இவர் வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இவருக்கு சென்னையில் நிறைய சொத்துக்கள் இருக்குது. இவர் வேலை பார்க்குற கம்பெனி ஓனர் பென்ஸ் காரில் வந்தால் இவர் ஆடி காரில் வருவாருன்னா பார்த்துக்கங்களேன் இவருக்கு எவ்வளோ வசதி இருக்கும்னு. இவ்வளோ வசதி இருந்தும் அப்புறம் ஏன் இவர் வேலைக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அது என்னன்னு நீங்கள் போக போக புரிஞ்சுப்பீங்க. சாந்தகுமார் வேலை பார்க்குற அதே கம்பெனியில் 25 வயதுள்ள நிஷாங்கிற பொண்ணு அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு வராங்க. நிஷாவுக்கு சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். இவர் கோயம்புத்தூரில் படித்து முடித்து நிஷா சென்னையில் ஹாஸ்டலில் தங்கி இந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வராங்க. நிஷாவுக்கு சொந்த பந்தம் அதிகமாக கிடையாது. இவளுக்கு அவளோட அம்மா, அவளோட ஒரே தம்பி ஜெரி, இவங்க தான் அவளுக்கு சொந்தம். அம்மாவும் தம்பியும் கோயம்புத்தூரில் தங்கியிருக்காங்க. நிஷா மட்டும் 2 மாதத்துக்கு ஒரு முறை அம்மாவையும் தம்பியும் பார்த்துட்டு வர்றதை வழக்கமாக வச்சுருக்கா. நிஷா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. நல்ல திறமையான பெண்ணுங்கிறதால அந்த ஆஃபீஸில் உள்ளவங்களாம் இவள்கிட்ட பேசுறதுக்கு அதிகமாக ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு முறை விருகம்பாக்கத்தில் ஒரு கார்டன் ரெஸ்டாரண்ட்டில் நிஷாவும் அவளோட ரூம்மேட் திவ்யாவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கிறத மேனேஜர் சாந்தகுமார் கவனிக்கிறாரு. ஹாய் நிஷா, டெய்லி இங்கே வருவீங்களா? அடிக்கடி உங்களை இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்க்குறேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிஷாவும் திவ்யாவும் உட்காந்துருக்கிற டேபிளில் வந்து ஒரு சேரில் வந்து அவர் வாலண்டியராக உட்காராருங்க. நிஷாவுக்கு கை கால் புரியல. ஹாய் சார், நீங்களா? ஆமாம் சார், நாங்கள் அடிக்கடி இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு டிஃபன் வாங்கிட்டு போவோம். சார், இது என் ரூம்மேட் திவ்யா. திவ்யா, இது என் ஆஃபீஸ் மேனேஜர் சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார்.
என்ன நிஷா, நீங்கள் ஹாஸ்டலில் தங்கியிருக்கீங்க, ஃபேமிலிலாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நிஷா தன்னோட ஃபேமிலியை பற்றி சொல்லவும் சாந்தகுமார் கொஞ்சம் நிஷாவை நினச்சி ரொம்பவும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. I very proud of you Nisha, நீங்கள் வேலை பார்த்து தான் உங்கள் ஃபேமிலியை காப்பாற்றுறீங்களா, ரொம்ப நல்ல பொண்ணுங்க நீங்கள் அப்படின்னு நிஷாவை ரொம்பவும் பாராட்டி பேசுகிறார் சாந்தகுமார். ஓகே நிஷா, ரெண்டு பேருமே என்ன சாப்பிட்றீங்க, நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், சார் அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நாங்கள் பார்சல் வாங்கிட்டோம், டைம் ஆச்சு சார், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா நிஷா. அடுத்த நாள் காலையில் சாந்தகுமார் ஆஃபீஸ்க்கு வராரு. நிஷா குட் மார்னிங் சார்னு சொல்லவும் சாந்தகுமார் கண்டும் காணாமல் குட் மார்னிங் சொல்லிட்டு அவர் கேபினுக்கு போயிட்டே இருக்காரு. நிஷாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. குட் மார்னிங் சொன்னால் ஒரு மரியாதைக்கு கூட சிரிக்க மாட்டேங்கிறாரு, மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு போறாரு. நேற்று நைட்டு பார்த்தா ரெஸ்டாரண்ட்டில் அவரே வாலண்டியராக வந்து சிரித்து சிரித்து பேசினாரு அப்படின்னு அவளுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கா. வழக்கம் போல் அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு நிஷா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு டிஃபன் பார்சல் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்கா. திவ்யா அன்னைக்கு வரல. உடனே எதிர்த்த சேரில் வந்து உட்கார்ந்த சாந்தகுமார், என்ன திவ்யா டிஃபன் பார்சலுக்கு வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு கேட்கவும் நிஷாவுக்கு பதற்றம் ஆயிடுது. ஹாய் சார், நீங்களா? ஆமாம் சார், வழக்கம் போல தான் டிஃபன் வாங்க வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் சார், டெய்லி இங்கே தான் சாப்பிடுவீங்களா அப்படின்னு நிஷா கேட்கவும் சாந்தகுமாரும் அதையே கேட்க வராரு. What a coincidence Nisha, நீங்கள் என்ன கேட்க வரீங்களோ அதே நானும் கேட்குறேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிரிக்கிறாரு. நிஷாவும் ஆமாம் சார்னு சொல்லிட்டு, ஓகே சார், பை சார், நான் கிளம்புறேன் சார்னு சொல்லவும், நிஷா ஒரு நிமிஷம், உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசலாமா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லவும் நிஷாவுக்கு இன்னமும் கொஞ்சம் பதற்றம் ஆயிடுது. சாந்தகுமார் சடனாக இப்படி கேட்கவும் நிஷாவுக்கு ஒரு இனம் புரியாத பயத்தோட, என்ன என்கிட்டவா சார், என்ன சார் கேட்க போகிறீங்க அப்படின்னு தயக்கமாக கேட்குறா. இருந்தாலும் ஆஃபீஸ் மேனேஜராக இருக்கிறதால அவரால் தட்டி கழிக்க முடியல. வேறு வழி இல்லாமல் தயக்கத்துடனே சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறா நிஷா. அப்படி உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேரில் போய் உட்காந்து சாந்தகுமார், நிஷா இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாரு. நிஷா மேனேஜர் முன்னாடி உட்கார தயங்கிக்கிட்டு நிற்கவும், பரவாயில்ல நிஷா வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் சொல்லவும் நிஷா சேரில் வந்து உட்கார்றாரு. நிஷா, உங்களை ஆரம்பத்துலேருந்தே நான் கவனிச்சுட்டு வரேன், இந்த காலத்தில் இப்படிலாம் ஒரு பொண்ணு இருப்பாங்களா அப்படின்னு உங்களை பார்த்து நான் அடிக்கடி ஆச்சரியப்பட்டிருக்கேன். என்ன ஒரு குடும்ப பொறுப்பு, என்ன ஒரு பணிவு, வேலையில் அவ்வளோ அக்கறையாக செய்கிறீங்க, இந்த காலத்தில் எத்தனை பொண்ணுங்க இப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி சாந்தகுமார் நிஷாவை வழக்கத்தை விட கொஞ்சம் ஓவராகவே புகழ்ந்து தள்ளிக்கிட்டே இருக்காரு. நிஷா தலையை குனிஞ்சபடி இருக்க உடனே சாந்தகுமார், நிஷா நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொடி வச்சு பேசவும் நிஷாவுக்கு இன்னும் கொஞ்சம் பதற்றமாக இருக்குது. என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி மேனேஜருக்கு தர வேண்டிய மரியாதைன்னு கேட்கவும் சாந்தகுமார் தேங்காயை உடைச்ச மாதிரி சொல்கிறாரு. I love you Nisha அப்படின்னு சொல்லவும் நிஷா ரொம்பவும் ஷாக் ஆயிடுறா. நிஷாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. கொஞ்சம் கடுப்பாயிடுறா. சார் are you Crazy, நீங்கள் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர் சார், நீங்கள் இப்படி வந்துட்டு பேசலாமா? உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன் சார், இப்படி நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல சார், இந்த விஷயத்தை இதோட மறந்துருங்கன்னு சொல்லிட்டு நிஷா சொல்லவும் சாந்தகுமார் முகம் ரொம்பவும் வாடி போயிடுச்சு. நான் வரேன் சார், பாய் சார்னு சொல்லிட்டு நிஷா அங்கேருந்து போயிடுறா.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிஷா ஆஃபீஸ்க்கு போகாமல் லீவு போட்டுறா. சாந்தகுமார் நம்மளால தான் நிஷா ஆஃபீஸ்க்கு லீவு போட்டாங்கன்னு சொல்லி நினச்சிக்கிறாரு. வழக்கமாக நிஷா டிஃபன் வாங்குற கார்டன் ரெஸ்டாரண்ட்டில் சாந்தகுமார் நிஷாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நிஷாவும் அங்கிருந்து வரா. நிஷாவை பார்த்ததும் சாந்தகுமார் குற்ற உணர்ச்சியில் நிற்கிறாரு. இதை பார்த்ததும் நிஷாவுக்கு சாந்தகுமார் மேலே ஒரு பரிதாபம் வந்துருச்சுங்க. சாந்தகுமார் நிஷா கிட்ட போயிட்டு, சாரி நிஷா, நான் அப்படி உங்கள்கிட்ட சொல்லியிருக்க கூடாது, என்னோட நிலைமை உங்கள்கிட்ட அப்படி சொல்ல வச்சிருச்சு, நீங்கள் ஆஃபீஸுக்கு வராமல் இருந்ததால் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதான் உங்களை நேரில் பார்த்து சாரி சொல்லிட்டு போகலான்னு வந்தேன், இதுக்காகலாம் நீங்கள் ஆஃபீஸ் வராமல் இருக்காதீங்க ப்ளீஸ்ன்னு சொல்லவும், சேச்சா நான் அப்படிலாம் எதுவும் நினச்சிக்கல சார், நான் வேற ஒரு காரணத்துக்காக லீவ் போட்டிருந்தேன், பட் எனக்கு உங்கள் மேலே கொஞ்சம் கோபம் இருந்துச்சு, எப்படி சார் உங்கள் ஒய்ஃபுக்கு உங்களால் துரோகம் பண்ண முடியுது அப்படின்னு கேட்கலான்னு எனக்கு தோணுச்சு சார் அப்படின்னு சொல்லவும், என்ன என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது நிஷா, நான் உங்கள்கிட்ட சொன்னது தப்பு தான், ஆனால் கல்யாணம் ஆன நான் எப்படி உங்கள்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணாலும் நீங்கள் கோவப்படுறது நியாயம்தான், ஆனால் நான் அப்படி சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கல, நீங்கள் அழகாக இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக நான் உங்களை லவ் ப்ரப்போஸ் பண்ணலைங்க, நான் எப்படிப்பட்ட பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டனோ அதே போல் நீங்கள் இருக்கீங்க, ஆனால் காலம் கடந்து இப்போ சொல்கிறேன், நான் எப்படிப்பட்ட பொண்ணை மேரேஜ் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு தன்னோட மனைவி ஆஷாவை பற்றி சொல்கிறான் சாந்தகுமார். அது என்னன்னா, ஆஷா ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அவளோட அப்பா சாந்தகுமாரை பிடிச்சி போய் வேற ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருந்த ஆஷாவை எனக்கு வலுக்கட்டாயமாக மேரேஜ் பண்ணி வச்சுட்டாரு. ஆனால் ஆஷா என் கூட சரியாக வாழ மாட்றா, அவள் லவ் பண்ணின பையன் கூட இன்னமும் தொடர்புல தான் இருக்கா, எனக்கு சரியாக சமைச்சு கூட தர மாட்றா, அதான் நான் இப்படி ஹோட்டலில் டெய்லி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவளோட அப்பா இருந்த வரைக்கும் அவள் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா. இப்போ அவளோட அப்பா இறந்ததும் அவளோட அட்டகாசம் தாங்க முடியல. அந்த பையனை வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துடுறா. ரொம்பவும் அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிடுறா. நான் தட்டி கேட்டதுக்கு என்னை டைவர்ஸ் பண்ணிடு, இல்லைனா நான் உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லி நான் மிரட்டுறா. எனக்கு அவள் பண்ணுற அசிங்கத்தை பிடிக்காம நானும் டைவர்ஸுக்கு ஒத்துக்கிட்டேன். எங்களுக்கு இன்னும் 2 மாதத்தில் டைவர்ஸ் கிடச்சிரும். அதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை துணையாக நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு நல்ல பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணிக்கணும்னு வாழ ஆசைப்பட்டேன். நான் ஆரம்பத்தில் ஆசைப்பட்ட பொண்ணு மாதிரி நீங்கள் இருக்கீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணினேன். இது தப்புன்னு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்காக சொல்லிட்டு அங்கேருந்து போயிடறான் சாந்தகுமார். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக சாந்தகுமார் சொன்னதை நினச்சி பார்க்குற நிஷா. பாவம் சாந்தகுமார் ரொம்ப அமைதியான மனுஷன், இப்படி ஒரு அமைதியான மனுஷனுக்கு இப்படி ஒரு மனைவியை அமையணும் அப்படின்னு நினச்சி சாந்தகுமாருக்காக வருத்தப்படுறா நிஷா. அடுத்த நாள் காலையில் சாந்தகுமாருக்கு SMS மூலமாக அவரோட லவ்வை ஏற்றுக்கிறதா சொல்கிறா. ஈவினிங் வழக்கமாக சந்திக்கிற ஹோட்டலுக்கு வாங்க, உங்களோட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி SMS அனுப்புகிறான். இதை பார்த்த சாந்தகுமாருக்கு சொர்க்கமே கையில் வந்த மாதிரி ஃபீல் பண்ணுறான். பதிலுக்கு எனக்கு வாழ்க்கை தர சம்மதிச்சதுக்கு ரொம்ப thanks Nisha அப்படின்னு சொல்லி SMS அனுப்புகிறான் சாந்தகுமார். அடுத்ததாக சாந்தகுமாரும் நிஷாவும் கார்டன் ஹோட்டலில் சந்திக்கிறாங்க. நிஷா தன்னோட குடும்ப சூழ்நிலையை சொல்லி டைவர்ஸ் கிடைச்சதும் கண்டிப்பாக என்னை மேரேஜ் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு கேட்குறா. சாந்தகுமார் கண்டிப்பாக பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுறான். ஆனால் நிஷா காதல்கிற பேரில் சாந்தகுமார் பக்கத்தில் வர்றதை கூட அனுமதிக்க மாட்டான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது சாந்தகுமார் ஒரு நாள் நிஷா கிட்ட சொல்கிறான், இன்னும் ஒரு மாசத்துல எனக்கு விவாகரத்து கிடைச்சிரும், நாம கல்யாணம் பண்ணிக்க தானே போகிறோம், நீ ஹாஸ்டலில் இருந்து ஏன் கஷ்டப்படணும், நான் வேணா ஒரு நல்ல வீடாக பார்த்து தனி வீடாக எடுத்து வைக்கிறேன், நீ அங்கே போய் தங்கிக்கோ, எல்லா வசதியும் பண்ணி தரேன்னு சொல்கிறான். ஆனால் நிஷா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டே போகிறான்.
இப்படியே போயிட்டு இருக்கும்போது நிஷாவோட ஹாஸ்டல் வார்டன் ஒரு நாள் நிஷாவுக்கு ஃபோன் போட்டு உன்னை பார்க்கறதுக்கு ஒரு லேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், லேடியா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு கீழே இறங்கி வரா. வந்து பார்த்தவளுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்திருந்தது சாந்தகுமாரோட ஒய்ஃபு ஆஷா. ஆஷா பார்க்கறதுக்கு கருப்பாக இருந்தாலும் நல்லா கலையாக இருக்காங்க, ஆனால் குண்டாக இருக்காங்க. ஆஷா நிஷா கிட்ட உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லும்போது நிஷா கொஞ்சம் தயக்கமாக எங்கள்கிட்ட என்னங்க பேச வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு பயப்படாதீங்க, நான் என் ஹஸ்பண்டை பற்றி ஒன்றும் பேச மாட்டேன், ஆனால் உங்களை பற்றி நிறைய பேச வேண்டியிருக்குன்னு சொல்லவும் நிஷாவுக்கு கொஞ்சம் பயமாயிருது. இருந்தாலும் தயக்கத்துடனே சரி வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு கூப்பிட்டு போகிறான். போனவோ உன்னோட டீட்டெயிலாம் என்னுடைய ஹஸ்பண்ட் ஃபோன்லேருந்து கிடச்சிதுமா, அதான் நான் கரெக்டாக ஹாஸ்டலுக்கு வந்துட்டேன், நீயும் ஹஸ்பண்ட் சாந்தகுமார் லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு நிஷா ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்கிறா. எப்படி எதை அடிப்படையில் நீ லவ் பண்ணுறீங்கன்னு சொன்னவனும் நீங்கள் சாந்தகுமாரை விவாகரத்து பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னார். அதனால் எனக்கு விவாகரத்து பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல லைஃபாக அமையணும், நீ எனக்கு நல்ல லைஃபாக இருப்பேன்னு சொல்லி கேட்டார். எனக்கும் சரி நல்ல மனுஷன் தானே சொல்லி ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. என்னம்மா இவ்வளோ முட்டாள்தனமாக இருக்க, விவாகரத்துன்னா சும்மாவா, எப்படியும் 2 வருஷம் 3 வருஷமாக ஆகிடும். நான் விவாகரத்து கொடுத்தா தான் என் ஹஸ்பண்ட் என்னை விவாகரத்து பண்ண முடியும், இல்லைன்னா அந்த கேஸ் போய்கிட்டே இருக்கும். நீ என்ன இவ்வளோ படிச்சிருக்க, இது கூட தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லி ஆஷா கொஞ்சம் கடுமையாக பேசுகிறா. இருந்தாலும் நிஷா வந்து தலை குனிஞ்சிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறா. என் ஹஸ்பண்ட் என்னை பற்றி என்ன சொல்லியிருப்பாரு எனக்கு தெரியும், எனக்கும் வேற ஒரு பையனுக்கும் தொடர்பு இருக்குது, அதனால் விவாகரத்து பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாரு அதானே அப்படின்னு கேட்கவும் ஆமாம் மேடம் சொல்கிறா. அவர் சொன்னதில் துளி கூட உண்மை இல்லைம்மா, என்னோட அப்பாவோட கம்பெனியில் தான் சாந்தகுமார் முன்னாடி ஒர்க் பண்ணார். என் அப்பா கிட்ட ரொம்ப நல்ல பேர் எடுத்தார், ரொம்ப நல்ல பையன் சொல்லி பேர் எடுத்தார். அந்த டைமில் என்னோடய சிஸ்டர் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா. என் அப்பா அதுக்கு ஒத்துக்கல, அதனால் என்னோடய சிஸ்டர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டா. நானும் அது போல் லவ் அப்படி இப்படின்னு சொல்லி போயிடக்கூடாதுன்னு நினச்சி என்னை சாந்தகுமாருக்கு கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் தான் சாந்தகுமாரோட உண்மையான முகம் என்னன்னு தெரிய வந்துச்சு. அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, உன்னை மாதிரி நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்திருக்கான். நீ ஒரு நல்ல பொண்ணு, உன்னை நம்பி உன்னோட அம்மா தம்பி எல்லாம் இருக்காங்க, அவங்க வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துடாம. எனக்கும் சாந்தகுமாருக்கும் இந்த ஜென்மத்தில் விவாகரத்து ஆகாது. நானே விவாகரத்து பண்ணணும்னு நினச்சாலும் சாந்தகுமார் விட மாட்டார். ஏன்னா சாந்தகுமாரோட உண்மையான முகம் என்னன்னு தெரிஞ்சு என்னுடைய அப்பா எல்லா சொத்தையும் என் பேரில் எழுதி வச்சிட்டாரு. சாந்தகுமாரை பொறுத்தளவுக்கு சொத்து சுகத்தோட வாழணும், ஆசைப்பட்ட பொண்ணுங்களை அடையணும், இதுதான் அவரோட பாலிசி. நான் ஒரு தனி வீடு பார்த்து தரேன், நீ ஏன் ஹாஸ்டல்லேருந்து கஷ்டப்படுற அப்படின்னு என் வீட்டுக்காரர் உனக்கு சொன்னார்ல, அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிற? கண்டிப்பாக நீ ஒரு பொண்ணாக பிறந்திருக்க, அதுக்கான காரணம் உனக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாளைக்கே சாந்தகுமார்கிட்ட விவாகரத்துக்கு அப்ளை பண்ண காப்பி எதுவும் இருக்கான்னு கேளு, அவர்கிட்ட கண்டிப்பாக இருக்காது. அப்படியே என்ன அவர் விவாகரத்து பண்ணாருன்னா என்னுடைய சொத்தை அனுபவிக்க முடியாதுன்னு அவர் நல்லாவே தெரியும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் உன்னை ஏமாற்றி அடையணுமோ அவ்வளோ சீக்கிரம் அடைஞ்சிட்டு உன்னை கை கழுவ தான் அவர் பார்ப்பார். நீ எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்கிறா. இதெல்லாம் நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நீ மற்ற பொண்ணுங்க மாதிரி இல்லை, பணத்துக்காக ஏமாற மாட்டேன்னு நினைக்கிறேன், அதான் சொல்கிறேன். ஓகே, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உன்னுடைய இஷ்டம்னு சொல்லிட்டு பாய் நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா.
அடுத்த நாள் நிஷா சாந்தகுமாரை சந்திக்கும் போது விவாகரத்துக்கு அப்ளை பண்ண ஆதாரத்தை கேட்கவும் சாந்தகுமார் திகைச்சு போயிடுறான். முன்னுக்கு பின் முரணான பதில் சொல்லவும் நிஷாவிற்கு இப்போ எல்லாமே புரிஞ்சு போயிடுச்சு. நிஷாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டதால சாந்தகுமார் ஒரு கட்டத்தில் அவளை மிரட்ட ஆரம்பிச்சிடுறான். உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும் நிஷா முதல்ல அதை பண்ணுடா, நீ இருக்கிற கம்பெனியில் நான் வேலை பார்க்க மாட்டேன், உன்னை மாதிரி அயோக்கியம் இருக்கிற கம்பெனியில் நான் வேலை பார்த்தேன்னா அது எனக்கு தான் அசிங்கம், குட் பை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. தனக்கு வந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றின ஆஷாவுக்கு நேரில் பார்த்து நன்றி சொல்ல அங்கிருந்து வேகமாக கிளம்புறா நிஷா. பொதுவாக இந்த சமுதாயத்தில் எல்லாருமே நல்லவங்களாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தன் தன்னோட காதலை சொல்லும்போது தன்னை கெட்டவன்னு சொல்லிக்க மாட்டான், தன்னை ரொம்ப நல்லவனாக தான் காட்டிக்குவான். அதனால் பெண்கள் நாம தான் ரொம்ப உஷாராக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.